இந்த குதிரையின் புகைப்படத்தை வாங்கி நம்முடைய வீட்டில் நம்ம மாட்டிட்டோம்னா அதுக்கப்புறமா அதிக அளவில் நன்மைகள் நடக்கும். வீட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீரும். நன்மைகள் அதிக அளவில் ஏற்படுமாங்க. தொழிலும் அந்த குதிரையின் வேகத்தை போல் அதிக அளவில் வேகமாக நம்மளோட தொழிலும் முன்னேற்றத்தை தருமாம். தவறாமல் நீங்களும் இந்த ஒரு செயலை பண்ணி பாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் வந்து ஏற்படுமாம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். அதாவது குதிரை இருக்கல்லவா, 7 குதிரை ஒன்றாக ஓடுவது போல ஒரு புகைப்படமானது இருக்கும். அந்த ஒரு புகைப்படத்தை எடுத்து நம்மளோட வீட்டில் நம்ம வீட்டுக்குள்ளே அனைவருமே வருகின்ற இடத்துல அந்த வாசப்படியிலேருந்து காலை உள்ளக்க வச்ச உடனே அதுக்கு நேராக நம்ம அந்த புகைப்படம் வந்து தெரியணுமா, அந்த ஒரு இடத்துல இந்த ஒரு குதிரையின் புகைப்படத்தை மாட்டணுமா. எதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அனைவரும் எதிர்மறை எண்ணத்துடனும் தேவையில்லாத மனக்குழப்பங்களுடனும் நம்ம நன்றாக இருக்கக்கூடாது. கண் திருஷ்டி நம்ம மீது கண் திருஷ்டி நம்ம நன்றாக வளர்ந்துக்கிட்டு இருக்கோம்னா நம்ம மீது கண் திருஷ்டி படும்படியில் அவங்க நம்மளோட வீட்டுக்குள்ளே வருவாங்க. அப்படி அவங்க தேவையில்லாத எதிர்மறை எண்ணத்துடன் எந்த எண்ணத்துடன் வந்தாலும் அது வந்து அவங்களுக்கே பழிக்குமாங்க. அவங்க நினைத்து கொண்டு வருகின்ற அந்த எண்ணத்துடன் எப்படி வந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே அவங்களால வர முடியாது. அதுக்கு மேலே அவங்க வந்தாலுமே அந்த எண்ணங்கள் அனைத்துமே பழிக்காமல் போய்விடுமாம். அதற்காகத்தான் இந்த 7 குதிரைகள் ஒன்றாக ஓடுவது போல இருக்கும். அந்த குதிரைகள் ஒன்றாக ஓடுவது போல இருக்கும், நிற்பது போல இருந்தால் அந்த ஒரு புகைப்படத்தை வாங்காதீங்க. நீங்கள் கடைகளிடம் சென்று இந்த மாதிரி குதிரைகள் 7மே ஓடுற மாதிரி இருக்கும், 7 இல்லைன்னா 5 குதிரைகள் இருக்கும். இந்த மாதிரி குதிரையின் புகைப்படத்தை வாங்கி உங்களோட வீட்டில் மாட்டிருங்க. அதுக்கப்புறம் நம்மளோட வீட்டில் நம்ம இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் நம்ம வாங்கி குதிரைக்கான பொருளை நம்ம வாங்கி வச்சோம்னா அதிக அளவில் நன்மைகள் வந்து நடக்குமாங்க. நீங்கள் தொழிலானது நஷ்டத்திலே இருக்குது அப்படின்னு கூறுபவங்க இந்த குதிரைக்கான இந்த ஒரு பொருளை வாங்கி நீங்கள் தொழில் செய்கின்ற இடத்துல கூட நீங்கள் கட்டி விடுங்க. இப்படி நீங்கள் கட்டி விடுறதுனாலும் தொழில் அமோகமாக இருக்குமா. அதாவது வெள்ளை குதிரையோட லாடம் இருக்குல்லவா, வெள்ளை குதிரையை வச்சு, அதாவது வெள்ளை குதிரைக்கு லாடத்தை வந்து போட்டிருப்பாங்க. அந்த லாடத்தை வந்து கழட்டி வச்சுருப்பாங்க. நீங்கள் குதிரை வச்சுருக்கவங்ககிட்ட நம்ம போய் கேட்கணுமா, இந்த மாதிரி வெள்ளை குதிரையோட லாடம் வந்து கிடைக்குமா அப்படின்னு. அவங்க வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த லாடத்தை நம்ம வாங்கிட்டு வந்து நம்முடைய நம்ம வீட்டில் கட்டினாலும் சரி, வீட்டில் கட்டினா வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி வீட்டில் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம குடும்பத்துடன் வாழலாம். அதே மாதிரி நம்ம தொழில் செய்கின்ற இடத்துல கொண்டு போய் இந்த வெள்ளை குதிரையோட லாடத்தை நம்ம கட்டி வச்சோம்னா அதிக அளவில் நன்மைகள் ஏற்பட்டு இருக்கின்ற ஒட்டுமொத்த பிரச்சனைகளும் தீர்ந்து விடுமாம். தொழிலும் அமோகமாக நடக்குமாம். எனவே இந்த செயலை நீங்கள் பண்ணி பாருங்கள். இதனால் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் வந்து நடக்கும். இதை நீங்கள் குதிரை வச்சுருக்கவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து கிடைக்கும். எனவே தவறாமல் இதை நீங்கள் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களையும் இதை வந்து பண்ணிட்டு வர சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.